நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். பட்டினத்தாரை பற்றி தெரியாத சைவர்களே இருக்க மாட்டாங்க. அவருடைய இயற்பெயர் திருவெண்காடர். அவருடைய செல்வச் செழிப்பு, ஒழுக்கம், நடத்தை, கல்வி அறிவு இதையெல்லாம் பார்த்து மக்களெல்லாம் பிரமிச்சு போய் அவரை பேர் சொல்லி கூப்பிடுறதுக்கே பயந்து போய் அவர் காவிரி பூம்பட்டினத்தில் வசித்து வந்த காரணத்தினால பட்டினத்தார் அப்படின்னு அவரை அன்போடு அழைத்தார்கள். பட்டினத்தார் தன்னுடைய குலத்தொழிலான வாணிபத்தில் கடல் மார்க்கமாக உலகமெங்கும் போய் முத்து வியாபாரம் செய்து பெரும் செல்வம் ஈட்டி அதை கொண்டு சிவ தர்மங்களை செய்து வந்தார். அப்படி இருக்கும் நாளிலே அவருடைய பக்குவம் அறிந்து திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியே அவருக்கு மகனாக போய் சில காலம் அவருடன் வசித்திருந்து ஒரு நாள் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவழிக்கே அப்படின்னு ஒரு நறுக்கு ஓலையில் எழுதி அவர் மனைவியிடம் கொடுத்து சென்றார். அந்த ஓலையை கண்ட மாத்திரத்திலேயே இந்த உலகின் நிலையாமையை உணர்ந்து ரெண்டு செவிவழி செய்தி சொல்லப்படுது. ஒன்று, குபேரனே பட்டினத்தாராக வந்து பிறந்தார். மற்றொன்று, அவருடைய அன்றைய சொத்து மதிப்பு 9 கோடி. அதாவது 11ஆம் நூற்றாண்டில் 9 கோடின்னா இன்னைக்கு 21ஆம் நூற்றாண்டில் எத்தனை ஆயிரம் ஆயிரம் கோடின்னு நம்மால் கணக்கே பண்ண முடியாது. அப்படிப்பட்ட சொத்துக்களை எல்லாம் ஒரு நிமிடத்தில் துறந்து துறவியாகி வெளியே வந்து விட்டார். அதனால்தான் அவருடைய பெருமையை சொல்ல வந்த தவராஜ சிங்கம் என்று சொல்லக்கூடிய தாயுமான சுவாமிகள் பாரனைத்தும் பொய்யனவே பட்டினத்து பிள்ளையைப் போல் ஆறும் துறக்கை அரிது அரிது அப்படின்னு ரெண்டு தடவை சொல்லி அவருடைய பெருமையை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதே போல ஓட்டுடன் பற்றின்றி உலகை துறந்த செல்வப்பட்டினத்தார் அப்படின்னு அடியார் வணக்கத்திலையும் தாயுமான சுவாமிகள் அவருடைய பெருமையை நமக்கு தெரிவிக்கிறார். அப்படிப்பட்ட பட்டினத்தார் நம்முடைய திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் நெடுநாட்கள் இருந்து இடைமருதரை வழிபட்டு வந்திருக்காங்க. அதை நினைவுபடுத்தும் வகையிலே கிழக்கு ராஜகோபுரத்தின் நுழைவு வாயிலில் பட்டினத்தாருடைய திருவுருவமும், மேற்கு ராஜகோபுர நுழைவு வாயிலில் அவருடைய சீடர் பத்திரகிரியாருடைய திருவுருவமும் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அன்றாடம் பூசைகள் நடைபெற்று வருகிறது. திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய திருவுளப்பாங்கின் வண்ணம் ஒவ்வொரு மாதமும் உத்திராட நட்சத்திரத்திலே பட்டினத்தாருக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்ய அருளாணையிடப்பட்டதன் வண்ணம் இன்று அவருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் இந்த உத்திராட நட்சத்திரத்திலே இந்த வழிபாடு தொடர்ந்து நடைபெறும். பட்டினத்தார் வாழ்ந்த இந்த திருவிடைமருதூரிலே வாழ்றதுக்கு நாமெல்லாம் பெரும் புண்ணியம் பண்ணியிருக்கோம். சிவநேய செல்வர்கள் இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டு அருள் தரும் அன்பிற்பிரியாள் உடனமர் அருள்மிகு இடைமருதப் பெருமான் திருவருளுக்கும் பட்டினத்து பிள்ளையார் சுவாமிகள் குருவருளுக்கும் பாத்திரமாகும்படி அன்போடு அழைக்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே. ஹர ஹர மகாதேவா.